எவ்வளோ. அதனால தான் பாரதி சொன்னான், எளிய சந்தம், எளிய மெட்டு, எளிய பதங்கள், ஏழைகளுக்கான செய்தி. அவ்வை கிளவிய தமிழர்கள். ஐயா வரும்போது கேட்டார் அமர்நாத், ஐயமிட்டு உண்ணா என்னையா? சாப்பாடு தயார் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, வாசல்ல வேணா வந்திருந்தா அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை வயிறார சாப்பிட வச்சுட்டு நீ சாப்பிடு. திருநாம மஞ்சளுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் சரணோர்கள் பேசாராகில் ஒரு நாளும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில். நாவுக்கரசர் திருத்தாண்டகத்தில் பாடுறார். படிக்கணும்.
உண்பதற்கு முன்
உண்பதற்கு முன் மலர் பறித்திட்டு உண்ணாரா. அதாவது சிலர் பாதி பாட்டோட விட்டுறணும், முழுதும் சொல்லப்படாது. இதுக்கு தான் என்ன, அவ அப்பா அவ்வளோ பெரிய ஆள், பின்ன அவர் கேட்டு பக்கத்தில் சும்மா இருப்பார். இது கேட்டவுடனே எனக்கு ஒரு செய்தி நினைவு வருது. ஒரு சங்கீதம் தெரிஞ்சவன் செத்துட்டான். சங்கீதம் நினைவுலே அரைகுறையாக செத்தோடனே பேயாயிட்டான். ஒரு கோயில்கிட்ட மரத்தில் அந்த பேய் இருந்திருக்கு. அங்கே போய் ஒரு நாதஸ்வரத்தான் அப்படியே கிள அப்படியே கிளம்ப ஊதிருக்கான். பேய்க்கு தாங்க முடியலன்னா சங்கீதம் தெரிஞ்ச பேய் இவன் கொல்லுதான் தினசரி போய் அதை. அப்போ தான் பேய் நினச்சிக்கு செத்தக்கப்புறமும் கொல்ல முடியுங்கிறதால இவன் தான் நான் நிரூபிக்கான் அந்த நாய் அப்படின்ன உடனே அப்போ அந்த பேயை பேய் அந்த பக்கம் அவன் ஒருத்தனை கூப்பிட்டுருங்க வான்னு, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், உன் மேலே ஏறிக்கிடுதேன், பக்கத்து விட்டு அரண்மனைக்குள்ளே போயிரு, இளவரசியை நான் பிடிச்சிக்குவேன், யார் வந்தாலும் போக மாட்டேன், நீ வந்து என்னை விரட்டு போயிடுவேன், அப்பா ராஜாட்ட எது வேணாலும் வாங்கிக்கன்ட்டு. ஆனால் ஒன்று ஒரு தடவை தான் வரணும், ரெண்டாவது தடவை வரக்கூடாதுன்ட்டு அது. அதே மாதிரி இவன் கொண்டு விட்டுட்டான். ராஜா விளம்பரம்னா கடைசி இவன் போனால் பேய் போயிட்டுது. இவன் பாதி நாடு எழுதி வாங்கிட்டான் ராஜாட்ட. போன பேய் எப்படி போயிருக்குன்னா, அடுத்த நாட்டு ராஜா வந்தாலும் அவன் இளவரசி மேலே ஏறி போயிட்டு, அவன் ராஜா இல்ல கரெக்டாக அவனை கூப்பிட்டு வந்துட்டான். இவன் தான் ரெண்டாவது வந்தால் கொண்டு இருக்குமே போன பேய். இவன் அறிவாளி, எங்கூருக்காரன் திருநெல்வேலி. அதனால் இவன் போனவொடனே என்ன பண்ணிருக்கான், இவங்க வா நான் ஒன்று ஒன்று வம்பு பண்ண வரல, அந்த நாதஸ்வரக்காரன் இந்த அரண்மனையில் வேலைக்கு சேர போறான்னு சொல்ல வந்தேன், நான் பேய் புட்டி புடிங்கிட்டு இல்லை கொன்னுருமேன்னு. சில இடத்துல முழு பாட்டெலாம் சொல்லப்படாது. இன்னொன்றுங்க, இப்போ வாழணும் இல்லையா, நிம்மதியாக வாழணும்னா எனக்கு சென்னையில் என்ன பிடிக்கலன்னா, நான் பல பேரை வேண்டிக்கிறேன், சொந்த ஊருக்கு போய் நிம்மதியாக இருங்க ஐயா. என்ன இளவுக்கு அஞ்சரை மணிக்கே எந்திரிச்சு ஆஃபீஸுக்கு போனான். ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுக்கு அங்கே. அதில் இந்த ரியல் எஸ்டேட் விற்கவனு இருக்கானோட பெரிய அறிவாளிகளுக்கு பிறந்தவனு, சென்னைக்கு அருகில் திருநெல்வேலிக்கு பக்கத்தில். ரெண்டு பேரையும் குழப்பலாம் பாருங்க, திருநெல்வேலியும் குழப்பி. அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நேற்று வருகிற பொழுது சென்னைக்கு முன்னாலே செங்கல்பட்டு கந்தபுரம் கிராமங்களை பார்க்கிறேன், அருமையாக இருக்கிறது. இனிமேலாவது அரசாங்கங்கள் விழித்து என்ன பண்ண தெரியுமா, இந்த எல்லைக்கு மேலே எவருமே ரியல் எஸ்டேட்டு கிராமத்துக்கு போகக்கூடாது. கிராமம் கிராமம் இரு, கிராமம் வேணும்யா. மெட்ராஸில் இருக்க ஒரு பிள்ளைக்கும் ஆட்டுக்குட்டியே தெரியலையே, கிளி தெரியல, குயில் தெரியல, மைனா தெரியல, தாத்தா தெரியல. கிராமத்து தாத்தா தான் ஒருத்த வேட்டையை கட்டி ஒரு துட்டை போட்டு எல்லாம் பேரப்பிள்ளை எப்படி இருக்கேன் பாரு.
இங்கே தாத்தாவும் ஆஃப் டிராயர் போட்டு விடியகாலம் நடக்கார. இதில் பீச்சில் என்னென்னு கேட்டால் சுகர் அப்படிங்கிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கெல்லாம் சுகர் தவிர வேறு என்ன வரும்? பிள்ளைகளெல்லாம் கேட்குறேன்யா, நம்ம ஊரில் பத்தாயிரம் ரூபா போதும் நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் தேவை விவரம் இல்லாமல் தான் பொண்டாட்டியும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அது பிள்ளை எங்கேயோ வளருது, இவன் ஒரு பக்கம் வேலை பார்க்கான், ஒரு பக்கம் வேலை பார்க்கான். அவள் அழகாக இருந்தால் வேலைக்கு விட மாட்டானே, அதில் எச்சரிக்கையாக இருக்கான். வேண்டாங்க, நோ, அந்த ஆஃபீஸே it's a bad office. அவங்க எது சுமாராக இருக்க பொண்டாட்டியே எல்லா பேரும் அனுப்புதான். என்ன அவளையெல்லாம் ஒரு வேலையும் தொட மாட்டானே, you don't worry அப்படி. என்ன சண்முகம் அந்த செந்தில் ஒரு படத்தில் சொல்லான் தெரியுமா, சிரிப்பான் அவன், இவளே உன்னை ஒத்துக்கலையே அந்த கவுண்டமெண்ட்டை சொல்லுவான். சொல்லாம் தெரியுமா ஒரு படத்தில். அப்படிலாம் இருக்காதீங்க. அழகு என்பது புறவழகு அல்ல, உள்ள இருக்கும். உன் வீட்டுக்கு சொந்தக்காரி வந்த உடனே உன் வீட்டுக்காரி போய் வாங்கத்த நல்லா இருக்கலான்னு கேட்காளா, அதான் அழகு. அவங்க வரும்போதும் பவுடர் போட்டு நின்னான்னு வச்சுக்க, அவளை நீ கொலையை பண்ணிரு, கேஸ் நான் பார்த்துக்கிறேன், you don't worry. அவ என்ன பொண்டாட்டி இருந்து முகந்திருத்தி ஈரோடு பெண் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்திமிகள் ஆடினாள் ஓடினாள் ஆடி பழமரத்தால் சாடினாள்ங்க ஔவையார். ஔவையார ஒரு ஏழை பார்த்துட்டான் உழவன், இவளுடைய அறிவு அவனுக்கு தெரியுது. இவளுக்கு சோறு போட்டால் நமக்கு பெருமைன்னு போய் பொண்டாட்ட சொன்னா அவள் அவனை அடி கொன்னுட்டானான். முறத்தை, அதுவும் பழைய மரத்தை வச்சு அடிச்சிருக்கான். அவன் வெளியே வந்தோடனே ஔவையார் சொல்லியிருக்கேன், சண்டாளி சூர்பனகை தாடகை போல் வடிவு கொண்டாளே பெண்டென்று கொண்டாயே, தொண்டர்தம் செருப்படிக்கும் செல்லா உன் செல்லும் என்ன செல்லும் நெருப்பினிலே விழுந்து. அந்த அம்மா என்ன சொல்லுது, ஏழை இப்படி பொண்டாட்டியோட வாட்டுறதை விட தீ குளிச்சு செத்துடலன்ட்டு ஔவையார். அதனால தானே பெரிது பெரிது புவனம் பெரிது, கொடிது கொடிதுன்னு என்ன சொன்னா வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றோனா கொடுநோய், அதனிலும் கொடிது அன்பில்லா பெண்டிருங்க. எனக்கு தெரியுது ஆண்களுக்கு நோய் வர்றதுக்கு ஒரு காரணம், அந்த பெண்களுக்கு அன்பா இருக்க பயிற்சியே கொடுக்கல. அவங்க குடும்பத்தில் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அவள் அம்மா என்ன பயிற்சி கொடுத்துருக்கா, அவள் அப்பா போட்டு அடி கொன்று இருக்கா, இந்த பிள்ளை அதை பார்த்து வளர்ந்துருக்கு. அப்போ இப்படி அடித்தா தான் நல்ல மனைவின்னு அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா அவ அம்மா. அது என்ன பண்ணும் பிள்ளை? அன்பா இருக்க சொல்லிக் கொடுக்கணும் பெண்கள். பாசமாக இருங்கடா அன்பா. குழந்தைகிட்டே அன்பா இருக்க மாட்டேக்காள, என்னமோ அவன் தனியாக தயார் பண்ணி கொண்டு வீட்டில் விட்டதுன்னு நினைக்காள, இவளும் சேர்ந்தான் தயார் பண்ணியிருக்கா குழந்தைய, அடிக்கா பத்தேலா. அது மாதிரி இந்த பைக்கிலெல்லாம் ரெண்டு பிள்ளை நாலு பிள்ளை கொண்டு போவாங்க, கொடுமையா. அதுக்கு என்னையா பாவம் செஞ்சது? அஞ்சு வயசுக்கு பிறகு பள்ளிக்கூடம் போட்டுமே, ரெண்டரை வயசுலேயே கொண்டு விட்டுட்டு வீட்டில் இருந்தால் சேட்டை பண்ணுதான். குழந்தைன்னா சேட்டை பண்ணும், பொம்மை வாங்கி வச்சுக்கோ.